Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மித்ராஸ் தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இதை பற்றினா, சென்னை மாவட்ட கூட்டுறவுத்துறையில் பார்த்தீங்கன்னா டிரைவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போன்ற முந்நூற்றி நாற்பத்தாறு வேகன்சிஸ்க்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. எல்லா வித நோட்டிஃபிகேஷன்ஸும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். இதை பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தினமணி நியூஸ் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து முந்நூற்றி எட்டு வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. டிரைவர் இதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தாறு வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணிட்டு எல்எம்வி அல்லது ஹெச்எம்வி வந்து ஓட்டுநர் உரிமம், அதாவது எல்எம்வி ஹெச்எம்வி லைசன்ஸ் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் வந்து டிரைவர் துறையில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேஸ்ட் கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு வந்து மினிமமாக சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா S C, S C Arunthathiyar, S T, B C, B C Muslim, M B C, D N C இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ex service man, destitute widows இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நாற்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா வரும் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் வந்து கூடுதல் பதிவாளர் சென்னை மண்டல அலுவலகம் தொண்ணூற்றி ஒன்று தூய மேரி சாலை, அபிராமபுரம், சென்னை பதினெட்டு இந்த அட்ரஸில் வந்து இலவசமாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் பார்த்தீங்கன்னா S C, S T, S C Arunthathiyar, destitute widows, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த வித ஃபீஸும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. அதர் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா டிடி வந்து யார் பேருக்கு எடுக்க சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா District Recruitment Bureau Chennai District இந்த அட்ரஸ்க்கு வந்து டிடி எடுத்து அவங்க அப்ளிகேஷன் கூட இணைத்து அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது பிற்பகல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து தபால் மூலமாக வந்து நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வில் நீங்கள் எடுக்கிற மார்க்கை பேஸ் பண்ணி தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த வித ரிட்டன் டெஸ்ட்டை வந்து இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ண உங்கள் அப்ளிகேஷன்ஸ் கூட உங்கள் கல்வி தகுதி சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பியும் இணைத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் செல்ஃப் அட்ரஸ்கிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் ஸ்டாம்ப் போட்டி ஒரு கவர் வந்து இருபத்தி நாலுக்கு பத்து சைஸில் வந்து உங்கள் அப்ளிகேஷன் கூட மறக்காமல் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதை முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க.
ஃபில் பண்ண உங்கள் அப்ளிகேஷன்ஸை அனுப்ப வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், சென்னை மாவட்டம், கூடுதல் பதிவாளர், சென்னை மண்டல அலுவலகம், தொண்ணூற்றி ஒன்று தூயமேரி சாலை, அபிராமபுரம், சென்னை பதினெட்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.